Hi friends, welcome back to my channel. மணிக்கணக்காக கிச்சன் ரூமில் நிற்காம வீட்டு வேலையை சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு பார்க்கலாம். இப்போது ஸ்கூல்லாம் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம சாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 2 டேஸ்க்கு ஒன்ஸ் ஆகட்டும் இல்லை வீக்லி ஒன்ஸ் ஆகட்டும் துவைச்சி போடுவோம். ஸோ அந்த மாதிரி துவைச்சி காய போடும்போது அதுக்குன்னு வந்து நம்ம காய போட்டாலும் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து கீழே விழுந்துடும். அதேமாரி அதுக்கு வந்து காய வைக்கிறதுக்கு வந்து அதிகமாக இடமும் தேவைப்படாது. ஸோ இந்த மாதிரி ஹேங்கரில் பின்னு குத்தி நீங்கள் ஜோடி ஜோடியாக நீங்கள் இந்த மாதிரி காய வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் காயும், எங்கேயுமே மிஸ் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம எங்கன்னா ட்ராவல் பண்ணுறோம் இல்லை வெளியே போகிறோம் அப்படின்னா வாட்டர் பாட்டிலாம் பேக்கில் வச்சோம் அப்படின்னா அது கூடவே துணியெல்லாம் நம்ம சேர்த்து வைப்போம் ஒரே பேக்கில். ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது இந்த வாட்டர் பாட்டில் வந்து சிந்தி துணி மேலெல்லாம் வந்து ஈரமாயிரும். ஸோ அந்த மாதிரி ஈரம் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஹேர் பேண்டு ஒரு பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம தலையில் போடுற அந்த ஹேர் பேண்ட் இருக்குல்ல, ஸோ அது இருந்தாலும் சரி இல்லை ரப்பர் பேண்ட் இருந்தாலும் சரி. இப்போ இந்த பையோட ஓரப்பகுதியில் இந்த பின்னை வந்து நம்ம இந்த மாதிரி குத்தி விட்டுடலாம். ஸோ குத்துனதுக்கப்புறம் வந்து லாக் பண்ணிடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ரப்பர் பேண்டை வாட்டர் பாட்டிலோட மேல் போர்ஷனில் வச்சு நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா இங்கேயுமே அங்கேயுமே வந்து அணங்காது, கீழேயும் சிந்தாது, ஒரே இடத்துல நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரமே வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறமாகட்டும் கை கழுவுனதுக்கு அப்புறமாகட்டும் நம்ம கையெல்லாம் துடைக்கிறதுக்கு வந்து துணி தேவைப்படும். சம்டைம் பார்த்திங்கன்னா சமையல் பண்ணிகிட்டே இருக்கும்போது கையை வந்து துடைக்கணுன்றதுக்காக ட்ரெஸ்லேயே நம்ம இது பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கிச்சன் டவலில் பின்னை வந்து குத்திட்டு நம்ம சிங்க்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கையை வந்து கழுகுனதுக்கப்புறம் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நடுவில் என்ன சமையல் பொருள், அதாவது மஞ்சள் மிளகுத்தூள்லாம் பட்டுச்சுனாலும் துடைக்கிறதுக்குமே வந்து இந்த மாதிரி டவலை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லார் வீட்லேயுமே வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய பிரச்சனைனா வெங்காயம் கட் பண்ணும்போது கண்ணுலேருந்து தண்ணி வரும். ஸோ கொஞ்சம் குவான்டிட்டியாக இருந்தால் பரவாயில்ல, அதிகம் குவான்டிட்டியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சமாளிக்க முடியாது. ஸோ அந்த சமயங்களில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு காட்டன் துணி நல்லா இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துங்க. அந்த துணி வந்து ஈரமாக இருக்கணும். ஸோ இப்போ கத்தியோட ஒரு முனைப்பகுதியில், அதாவது நம்ம கைப்பிடி இருக்கும்ல, அந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தூள், வெங்காயம் கட் பண்ணுறதாகட்டும் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூடி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு கண்டிப்பாக வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் லெவலுக்கு என்னை கொண்டு போகும். நிறைய பேர் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய நிறைய சூப்பரான குட் கமெண்ட்ஸுமே எனக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்குது.
எப்போதுமே நீங்கள் வெங்காயம்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்க வெங்காயம் வாங்காதீங்க, இந்த மாதிரி குண்டாக இருக்கிற வெங்காயம் வாங்குங்க. ஏன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் வெங்காயம் வாங்கணும்னா மேல் போர்ஷன் அப்படியே வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி எப்பவுமே வாங்குறீங்க அப்படின்னா குண்டாக இருக்க வெங்காயம் வாங்குங்க. இப்போ பாருங்கள், மேல் போர்ஷன் எந்த அளவுக்கு போயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ இதே குண்டு வெங்காயத்தில் லைட்டாக தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் அப்படியே மேலே போயிடும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக வந்து அழுகிடும் இந்த மாதிரி வெங்காயம்லாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் கட் பண்ணுறதுக்கும் இந்த துணியை வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, பொதுவாக நம்ம கேஸை வந்து சேவ் பண்ணுறதுக்காகட்டும், நம்ம கேஸ் ஸ்டவ்னால சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன். எப்பவுமே வந்து கேஸ் பர்னர் நம்ம அப்பப்போ சுத்தமாக வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கேஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேஸுமே மந்த்லி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவாகிற மாதிரி இருக்கும். எப்பவுமே பர்னரை வந்து நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பர்னரை எப்படி சுத்தமாக பளபளன்னு ஆக்குறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ணாத எதனா ஒரு பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து புளிச்ச மாவை நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து எந்த ஒரு சொல்யூஷன் இல்லாமல் நல்லா நம்ம அழகாக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், புளிச்ச மாவை சேர்த்துருந்தால அதுலேயே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து ஹார்பிக் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த ஹார்பிக் பதில் லெமன் கூட சேர்த்துக்கலாம், லெமனோட சாறு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சம் அதிகமாகலாம் வந்து ரொம்ப கரையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வினிகருமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து நல்லா வந்து குண்டாக இந்த மாதிரி, அதாவது இந்த பர்னர்லாம் முழுகிற அளவுக்கு ஒரு பாக்ஸ் தான் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அகலமான பாக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணியிருக்க சொல்யூஷன் பத்தாது. இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக ஃபுல்லாக முங்கி கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பர்னருமே இதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனுமே இது கூட போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே நல்லா விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் வந்து கையில் கை க்ளோவ்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் கவர் கூட கையில் போட்டுட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா லைட்டாக மேலே தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நல்லா பளிச்சின்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இந்த பர்னரை வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுதுங்களா, ஃபஸ்ட்டு இருந்த கலருக்கும் இப்போ இருந்த கலருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? கொஞ்சம் கரை எல்லாமே நல்லா சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் வந்து எப்படி பளபளன்னு இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இந்த மாதிரி பர்னர்லாம் அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கேஸுமே வந்து அதிகமாக செலவாகாது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். தேங்காயெல்லாம் உடச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தேங்காய் நீண்ட நாட்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு தேங்காய் வந்து இந்த மாதிரி ஒரு 3 மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். தேங்காய் வந்து மேலே இந்த கருப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணியே ஊற்றாமல் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறதுனால தேங்காய் வந்து நீட்டாக நாட்களுக்கு இருக்கும். பாருங்கள், எப்பவுமே வந்து இந்த மாதிரி தேங்காய்லாம் அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா மேலே இருக்க அந்த பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப பிளாக்காக இல்லை ஒயிட்டாக இருந்துச்சு அப்படி வழுவழுன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே போட்டு கூடி கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கலாம். மெயின் பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் அழகாக தேங்காவை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அடுத்த ஒரு மெத்தடு பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரண்டெல்லாம் வந்து போயிடுச்சு அப்படின்னா தேங்காய் அரைக்க முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரி கூடி அரைச்சி வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு அழகாக தேங்காய் பால் கிடைக்கும். இப்போ ஒரு அரை முடி அளவு நீங்கள் தேங்காய் வந்து அரைக்கிறீங்க அப்படின்னா கால் டம்ளர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணதை வந்து ஐஸ் ட்ரே இருக்கும்ல, அந்த ஐஸ் ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் வந்து நம்மளுக்கு ஐஸ் க்யூப் மாதிரி கிடைக்கும். அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் அழகாக வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி ஐஸ் ட்ரேயில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஐஸ் க்யூப் மாதிரி கிடைக்கும். அழகாக நீங்கள் எடுத்து கரண்ட் இல்லாத சமயத்தில் இந்த தேங்காய் பாலை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக உங்கள் வீட்டுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் இட்லி ஆகட்டும் தோசை ஆகட்டும் மாவு அரைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் போட்டு அரைச்சி பாருங்கள். நல்ல சாஃப்டான இட்லியும் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான தோசையுமே கிடைக்கும். அது இல்லாமல் தோசையுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மசாலா தோசை மாதிரி. ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் மாவெல்லாம் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக அவல், அதாவது ஒரு கிலோ அளவு நீங்கள் ரைஸ் அரைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 150 கிராம் அளவு அவல் சேர்க்கணும். ஸோ இப்போ வந்து எனக்கு 1 கிலோக்கும் கம்மியாக தான் நான் வந்து அரைக்கிறேன், அதனால் கொஞ்சமாக வந்து மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ எப்பவுமே வந்து மாவெல்லாம் அரைக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நம்மளுக்கு சட்டுன்னு வந்து இது ஊறி கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 முறை நல்லா வந்து அவலை வந்து கழுகி எடுத்துக்கோங்க. கழுகுனதுக்கப்புறம் வந்து இந்த அவலை வந்து அரிசி மாவு கூட போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ப்ளஃபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவில் இட்லி சுட்டதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களுமே உங்கள் வீடுங்களில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிருந்தாங்களும் மறக்காம என்னோட சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.